சமீபத்தில் நான் சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த ஒரு வீடியோவை பார்த்தேன். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம சென்னை ஈசிஆர் ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் நடந்த ஒரு சம்பவம் தான். தமிழக வெற்றி கழகம் vijay அவர்களோட கட்சி இருக்குல்ல, அதில் வந்து மாவட்ட பொறுப்பாளராக ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க. அப்போது வந்து ஈசிஆர் ரோட்டை மொத்தமாக பிளாக் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் எனக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, vijay அவர்கள் உங்களுக்கு அரசியல் செட் ஆகாது, ஏன்னா ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு நான் மாற்றாக தான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இப்படி பண்ணுறீங்க. ஏன்னா இது வரைக்கும் vijay அவர்கள் இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கல, இது தப்புன்னு சொல்லலை, மௌனமாக இருக்கிறார். அப்போ அதை ஆதரிக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோடை அவர் ஒன்றும் பெருசாக சாதிச்சுட்டுலாம் வரல, அவருக்கு மாவட்ட பொறுப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பு கொடுத்ததுக்கே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அவர் இந்த மாதிரி ரோட்டையே மறித்து மொத்தமாக போயிட்டுருக்காரு. அதனால் நிறைய டிராஃபிக் ஜாம்ஸ்லாம் அங்கே ஏற்பட்டிருக்கும். vijay அவர்களுக்கு நான் பெஸ்ட் அட்வைஸாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அரசியலை விட்டுட்டு போயிட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது வந்து படம் நடிக்கிறது தான். உங்களால் ரியல் ஹீரோவாக இருக்க முடியல, அதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ரியல் ஹீரோவாக நல்லாவே நடிக்கிறீங்க. ஸோ தயவு செஞ்சு போய் படம் நடிக்க போங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை யோசிச்சுட்டு நான் பேசுனது சரிதானா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க. நான் இதை பற்றிலாம் யோசிக்க மாட்டேன், நான் விசிலடிச்சான் குஞ்சியாக தான் கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கதறிட்டு போங்க.
So my dear friends, உங்ககிட்ட ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள். இந்த மத்தவங்க பின்னாடி மத்தவங்க கூட நிக்கிறவங்கள பார்த்து சொல்ற மாதிரி நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.